எந்திரம் மாதிரி வேகமா ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையில நமக்கு சின்ன சின்ன குதூகலங்கள் தரக்கூடியது தான் பண்டிகைகள். அதுவும் நம்ம தமிழர் திருநாள் பண்டிகை ஒரு படி உயர்வானது. மனிதன் அடிப்படையில ஒரு சமூக விலங்கு தான். சமூகம் இல்லாம அவனால இயங்கவே முடியாது. அக்கம் பக்கத்துல யார் இருக்காங்கன்னு கூட இப்பெல்லாம் பலருக்கு தெரியறது இல்லைங்க. ஆனா நம்ம முன்னோர்கள் அப்படியெல்லாம் இல்லை. என்னதான் வேலைன்னு வருஷம் முழுக்க உழைச்சாலும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கொலசாமி கும்பிட போயிடுவாங்க. அங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்த்துடலாம். இப்ப அது தவிர மற்றவங்களோட ஒன்னா இருந்து மகிழ்ச்சி அடைஞ்சு கொண்டாடுறதுக்காக தான் இந்த காணும் பொங்கல் தினமே. சுற்றத்தை பேணி பாதுகாக்கிறதுக்காக இருக்கக்கூடிய நாள் தான் இது. திருமணமாகாத கன்னிப்பெண்கள் எல்லாரும் ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துல கூடி மகிழ்ச்சியா சிரிச்சு பேசி ஆடி பாடி பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்களாம். அதனால இத கன்னி பொங்கல் தினம் அப்படின்னு சொல்றாங்க. சகோதரர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பெண்கள் விரதம் இருக்கக்கூடிய நாளும் இதுதான். அதனால இது கணுப்பொங்கல் தினம் அப்படின்னு சொல்லப்படுது. ரக்ஷாபந்தன் பண்டிகைக்கெல்லாம் முன்னோடியே நம்ம பொங்கல் விழா தான். இந்த நல்ல நாள்ல அக்கம் பக்கத்துல இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் பார்த்து அன்பை பகிர்ந்துக்கலாம். ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய நாள் தான் இது. அதனால யாரோடையாவது மனஸ்தாபம் ரொம்ப நாளா பேசாம இருக்கீங்க அப்படின்னா இந்த பண்டிகையை சாக்கா வச்சு போய் பார்த்து சமாதானம் ஆயிருங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசினாலே பாதி மனஸ்தாபங்கள் சரியாயிடும். அதுக்கு தான் காணும் பொங்கல் தினமே. அன்பை பயிரிடுவோம், மனக்கசப்புகளை களையெடுப்போம், ஆனந்தத்தை அறுவடை செய்வோம். இனிய காணும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பது வாங்க பயணிக்கலாம்.